மலை மாதேசனே பள்ளி எழுந்தருளாய். புல்லாகி பூண்டாகி மரமாகி புழுவாகி பறவையும் பாம்பு மானேன். பிறப்பெல்லாம் பிறந்திழைத்தேன் ஆட்கொள்வாய் எனையே மலை மாதேசனே பள்ளி எழுந்தருளாய். வளர்கின்ற மதிப்பின்னே தேய்கின்றதை போல வளர்வதும் தேய்வதும் வாழ்க்கை. உணர்கின்ற வகையிலே மனதுக்கு சொல்லிட மலை மாதேசனே பள்ளி எழுந்தருளாய். வளர்கின்ற மதிப்பின்னே தேய்கின்றதை போல வளர்வதும் தேய்வதும் வாழ்க்கை. உணர்கின்ற வகையிலே மனதுக்கு சொல்லிட மலை மாதேசனே பள்ளி எழுந்தருளாய். பசித்தவன் பெரும் சோறும் படைத்தவன் திருப்பேரும் பிறவி கடல் தாண்ட போதும். படைத்திட்ட உயிர்க்கெல்லாம் பரிவோடு பசி தீர்க்க மலை மாதேசனே பள்ளி எழுந்தருளாய். பசித்தவன் பெரும் சோறும் படைத்தவன் திருப்பேரும் பிறவி கடல் தாண்ட போதும். படைத்திட்ட உயிர்க்கெல்லாம் பரிவோடு பசி தீர்க்க மலை மாதேசனே பள்ளி எழுந்தருளாய். மனதினில் மாதை என் நடுமலையில் தினம் வாசம் புவிதனில் வேறென்ன வேண்டும். தினம் பொழுதும் பிறர் சேவை என் பூஜையாக மலை மாதேசனே பள்ளி எழுந்தருளாய்.
என் பேர் அப்பாதுரைங்க. எல்லோருக்கும் வணக்கங்க. இது கோயில் வந்து ரொம்ப வருஷமாக எனக்கு எனக்கு முன்னே தாத்தா தான் அது வந்து பூஜை பண்ணிகிட்டு இருந்தார். அவர் அவருக்கு அப்புறம் ஒரு முப்பத்தெட்டு வருஷமாக நான் வந்து இப்போ இங்கே பூஜை பண்ணிகிட்ருக்கோம். இது கிராமத்து கோயில். இங்கே உள்ள உள்ளூரில் இருக்கிறவங்களோட மாதையன் கோயில். பசுமாடுல மொ முதல்லலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, பசுமாடெல்லாம் கொண்டு வந்து தீர்த்தம் போட்டு விபூதி போட்டு எடுத்துகிட்டு போவாங்க. இப்போது அதெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிச்சு இல்லைங்களா? இதில் இப்போ கொஞ்சம் சிறப்பாக செய்யணுன்ட்டு ஒரு ஆசை இருக்குது. ஒரு நீண்ட நாளாக இப்போ எல்லாத்துலையும் பேசிகிட்டு இருக்கோம். கோயிலை எடுத்து கட்டி எல்லா ஏன்னா எல்லா ஊர்லேயும் எல்லா கோயிலும் பண்ணிட்டாங்க. நம்ம இது இன்னும் அப்படியே இருக்குது. அதுக்கு அவரை அவரை வழிவிடணும், நம்ம ஒன்றும் இல்லை. தாத்தாவுக்கு அப்புறம் நான் ரொம்ப நாளாக இது பூஜை பண்ணிகிட்ருக்கேங்க. முப்பாட்டம் நான் அவர் அவர் எனக்கு அடையாளம் தெரிய வாய்ப்பில்லை. எங்கள் தாத்தா ஆ குள்ளப்ப கவுண்டர்னு சொல்லிட்டு அவர் எண்பத்தாறுலேயே அவர் காலமாயிட்டார். அதுக்கப்புறம் அதுலேருந்து அந்தலேருந்து நான் தான் இப்போ பண்ணிகிட்ருக்கேன், பூஜை பண்ணிகிட்ருக்கேன். இங்கே சுற்றி இருக்கிற கிராம மக்கள் எல்லாருமே வருவாங்க. எங்கள் ஊர்லேருந்து குள்ளுமுடையானூர்லேருந்து இந்த சரௌண்டிங்கில் அவங்களுக்கான மாதையன் கோயில் ஒவ்வொரு ஊர்லேயும் இருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒவ்வொரு ஊர்லேயும் மாதையன் கோயில். பசு மாடுன்னா வளர்த்துறவங்க எல்லாருமே அதுக்கு ஒரு பூஜை பண்ணுவாங்க. ஏதாவது இப்போ உடம்பு சரியில்லாமல் போச்சு அப்படின்னு இப்போ நாங்கள் கூட எங்களுது ஒரு நாய் அடிபட்டு ரொம்ப காயமாச்சு, இறக்குற கண்டிஷன் ஆகிடுச்சு. ஒரு வேண்டுதல் வச்சோம், உனக்கு நான் பொம்மை அந்த மாதிரி நான் வாங்கி செஞ்சு வைக்கிறேன்ட்டு. அது கடவுள் புண்ணியத்தில் சரியாயிடுச்சு. வெறும் கற்பூரத்திலே சரியாயிடுச்சு. அதான் பெரிய ஆச்சரியம். வயிற்றுக்குள்ளார கை உள்ள நுழையிற அளவுக்கு ஒரு ஓட்டை இருந்தது வயிற்றுக்குள்ளே. நான் நாய் கடிச்சு அது எந்த கால்நடையாக இருந்தாலும் அதுக்கு வேண்டுதல் வச்சுட்டு இங்கே கொண்டு வந்து உங்களை இப்போது அந்த இப்போ இது செஞ்சு வச்சுட்டு மாடு கன்று போடும்போது எதுனாலும் அந்த இதை நம்புறதை விட கடவுளை நம்புகிறாங்க. அதுக்கு அம அமைச்சு கொடுக்குறாரு. அதுக்கு வேண்டி பெரிய பூஜை, அதுக்கு பிராயச்சித்தம் அவங்க வந்து பூஜை மாதிரி செஞ்சு பண்ணிகிட்ருக்காங்க. இது வரைக்கும் சிறப்பாக போயிட்டுருக்குது. கடவுள் புண்ணியத்துல இன்னும் நல்லபடியாக நடக்கணும், அவ்வளோதான் எங்களோட கோயிலில் சிறப்பாக எடுத்து கட்டுறதுக்கு இப்போ கூட கொஞ்சம் பேசியிருக்கோம். அங்கே நீங்கள் பார்த்துருந்துருவீங்க. நான் அவங்க வந்து அவங்களோட இது சொன்ன பார்த்தீங்கன்னா பே பேசிட்டு போனாங்க. அவங்களோட தான் அவங்க முதல் முதல்ல அவங்க அது இப்போ இது செஞ்சிட்டு இருந்தவங்க. அதுக்கப்புறம் நம்மகிட்ட கொடுத்துருக்காங்க, அதை செய்ய சொல்லி, அந்த பூஜையை செய்ய சொல்லி நமக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ.
ஒரு போதும் மறவாத உளம் தன்னை தந்திடவே மலை மாதேசனே பள்ளி எழுந்தருளாய். பொருளோடு சொல் தந்தாய் பாட்டுக்கு சுவை தந்தாய் அருளன்றி என்றென்று சொல்வேன். பொருள் வேண்டேன் பொருள் வேண்டேன் பொழுதும் புலர்ந்ததே மலை மாதையனே பள்ளி எழுந்தருளாய். அழகே புகழே அருளே திருவே எழிலே இசையே இயல் நாட்டியமே தொழுதேன் உன்னை நான் முழுதாய் மனதால் மலை மாதையனே சரணம் சரணம். சுடரே சுவையே நினைவே நிறைவே உருவே அருவே உயிரின் முதலே திடமே மனதில் தினமே சிவமே மலை மாதையனே சரணம் சரணம். அன்பே பண்பே கருணை கடலே ஆக்கம் காத்தல் அழித்தல் உனதே உன் பேர் என் துணை என்போர் வழி துணை மலை மாதையனே சரணம் சரணம். எதிர் நின்று மோதம் புயல் வந்த நேரம் எதிர்கொண்டு வாழும் மனம் என்றும் வேண்டும். குறையொன்றுமில்லை குன்றேறி வந்தாலே நிறைவென்றும் தரும் எங்கள் மாதேசனுக்குகே. அழிகின்ற உடலென்று தெரிகின்ற போதும் அலைகின்ற மனம் தன்னில் தொடர்கின்ற மோகம் நிலை என்றும் உன் பாதம் உளமின்று கண்டதே நடுமலை குடிகொண்ட மாதேசனுக்குகே. மங்களமே நாதன் நாமம் என்னாதன் புகழ் மங்களம் மங்களம்தான் நாதனருள் என்னாதன் எழில் மங்களம்.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் தமிழ்ச்செல்வி. எங்கள் தாத்தா காலத்துலேருந்து இந்த கோயிலுக்கு வந்துட்ருக்கோம். இது ரொம்ப பாரம்பரியமான கோயில். இதில் சிறப்பான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே இந்த சாதி சமயம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ரெண்டு மூணு சமயங்கள் சேர்ந்தவங்க ஒன்றா சேர்ந்து ஒற்றுமையாக செய்யக்கூடிய ஒரு ஃபங்க்ஷன். இந்த விழாவை வந்து நாங்கள் ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்த்துட்ருப்போம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லோரும் ஒவ்வொரு வேலைக்கு போயிடுறோம். இந்த விழாவில் மட்டும்தான் அந்த சித்தப்பா, சித்தி, மாமா, அத்தை அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உறவுகளையும் பார்ப்போம். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்கும் இது. ஏன்னா எல்லா உறவுகளையும் பார்க்குறது, எல்லோரும் ஒன்றா சேர்ந்து இருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த பாரம்பரியமான கோயில்னால எங்களுக்கு நிறைய நன்மை கிடைச்சிருக்கு. இந்த கடவுளோட அருளால் நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். Thank you.
எதிர்கொண்டு வாழும் மனம் என்றும் வேண்டும். குறையொன்றுமில்லை குன்றேறி வந்தாலே நிறைவென்றும் தரும் எங்கள் மாதேசனுக்குகே. அழிகின்ற உடலென்று தெரிகின்ற போதும் அலைகின்ற மனம் தன்னில் தொடர்கின்ற மோகம் நிலை என்றும் உன் பாதம் உளமின்று கண்டதே நடுமலை குடிகொண்ட மாதேசனுக்குகே. மங்களமே நாதன் நாமம் என்னாதன் புகழ் மங்களம். மங்களம்தான் நாதனருள் என்னாதன் எழில் மங்களம். மங்களமே மந்திரம்தான் மலையெங்கும் மங்களம். மங்களமே தங்கிடுமே மாதேசனுக்கு மங்களம்.
என் பேர் கீதா. வருஷம் வருஷம் இந்த கோயிலுக்கு வருவோம். மெயினாக வரும்போது சொந்தக்காரங்களெல்லாம் பார்த்து ஹாப்பியாக நம்ம கடவுளை கும்பிட்றது ஒரு பக்கம் இருந்தாலும் நல்லா எல்லார் கூடயும் சேர்ந்து ஹாப்பியாக இருந்துட்டு ஜாலியாக இருக்கிறதுக்காக வருவோம். இன்னுமுமே வந்து நல்ல சக்தி வாய்ந்த கோயில் தான். எந்த என்ன நினச்சாலும் மோஸ்ட்டாக எல்லாமே நடக்கும் கோயிலில் நம்ம கடவுளை கும்பிட்றதுனால. இந்த கோயில் வந்து அவ்வளோ சக்தி வாய்ந்த கோயில். Thank you.
இதில் விரதம்லாம் இருந்திருக்காங்கப்பா. விரதம் இருந்துட்டு அந்த வேண்டுதல் நிறைவேறிட்டா இந்த மாதிரி பசு வந்து செய்துட்டு மூணு சுற்று சுற்றி கொண்டு வந்து வைப்பாங்க. நிறைய பேருக்கு வேண்டுதல். இப்போ பக்கமாக கூட சுற்றி வந்தாங்க. என்னங்கன்னு கேட்டோம். ஒருத்தங்களுக்கு பத்து வருஷம் குழந்தை இல்லை. கடவுள்கிட்ட வேண்டுதல் வச்சதுனால எங்களுக்கு குழந்தைன்னு ஹாப்பியாக குழந்தையோடு வந்து சுற்றி வச்சுட்டு போனாங்க.
என்னாதன் எழில் மங்களம். மங்களமே மந்திரம்தான் மலையெங்கும் மங்களம். மங்களமே தங்கிடுமே மாதேசனுக்கு மங்களம்.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.